இன்றைக்குமாய் பிறந்த நாள் கொண்டாட்டம். சாதாரணமா பர்த்டே கொண்டாடுறாங்க, அவங்க அவங்க கேக் வெட்டி கொண்டாடிட்டாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துனா one of the ordinary people. But legends and royal legends, நாங்கள் பிறந்தது எதற்காக? உலகம் கர்த்தரை கண்டுகொள்வதற்காக. உலகத்திற்கு ஒளியாய் வந்தவரின் ஒளியை நாங்கள் பெற்று உங்கள் முன்பு பிரகாசிப்பதற்காக. தென் இன்றைக்கு தியானத்திற்கு ஆதாரமாக கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல் இருபத்தி நாலாம் வசனம் வரைக்கும், எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் வசனம் வரை வாசிக்கிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஆவியின் கனியோ, ஆவியின் கனிகள் இல்லை, ஆவியின் கனியோ. ஒன்பது கனிகள் சேர்ந்ததுங்க கூடாது, ஒரு கனியின் ஒன்பது நற்குணங்கள். கிறிஸ்டியன் லைஃப், கிறிஸ்தவங்க எப்படி எப்படி வாழணும், எப்படி வாழ்ந்தால் ஜெயங்கொண்டு வாழலாம் என்பது நிபந்தனைகளுக்குட்பட்டதே. கர்த்தர் நிபந்தனையின்றி நேசிக்கவே இல்லை, அதை நான் உறுதியா சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் ரட்சிப்புக்குள்ள வரும்போது உடனே கிடைக்கும் இலவசமாய். ஆனால் அதுக்கப்புறம் we have to pay. அதுக்கு முன்னால் ஆண்டவருக்கு பிடி பிரியமில்லாம இஷ்டத்துக்கு வாழ்ந்ததுக்கெல்லாம் கண்டிப்பா பே பண்ணித்தான் ஆகணும். ஆகவே இப்போ ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஆவியின் கனி ஒரு பழம்னு எடுத்துட்டா மேல் தோல், உள்தோல், அதுக்குள் பக்கம், அதுக்கு சத பக்கம், அது கொஞ்சம் தித்திப்பா இருக்கும், அதுக்குள்ள உள்ள போக கொஞ்சம் அந்த விதையுடைய துவர்ப்போ ஏதோ ஒரு புளிப்போ ஏதோ தெரியும். உள்ள உள்ள விதை, அந்த விதையுடைய நற்குணம் எக்கச்சக்கம் உண்டு. அந்த போல ஒரு கனி, பரிபூரண கனி, அதுக்குள்ள என்னென்ன குணாதிசயங்கள். ஆவியின் கனியோ அன்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்பு.
கொஞ்சம் முசுர்கோணம் உள்ளவங்கள இவங்க இவங்களா இவங்களுக்கு அன்பா உண்டு அப்படின்னு சர்வசாதாரணமா சொல்லக்கூடாது. அன்பு அப்படின்னா உடனிருக்கிறவர்களிடத்தில் நிபந்தனையே இல்லாமல் செலுத்தப்படக்கூடிய ஃபர்ஸ்ட் ரட்சிப்பு போல கூட இருக்கிறவங்க கிட்ட எந்த நிபந்தனையும் இல்லாமல் செலுத்தப்படுவதற்கு பேர் தான் அன்பு. எதிரி மேலேயோ பகையாளி மேலேயோ இல்லை. அடிக்கப்பட்டாலும் நெஞ்சப்பட்டாலும் அவங்கள நேசிக்கணுங்கிறது ஆண்டவர் சொல்லலை. உடனிருக்கிறவர்களிடத்தில், வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிட்ட ஆயிரம் சண்டை வந்துடும் சரிதான், எவ்வளோ திட்டிதான் சரிதான், நம்மளே போய் போய் பேசிக்கிட்டு நம்மளே அடுத்த சாப்பாடை கொடுத்துட்டு உடனிருந்து அன்பா இருக்கிறதுக்கு பேர் தான் அன்பு. ரெண்டாவது சந்தோஷம். இங்கதான் சாத்தான் நம்மளை அதிகமா சோதிப்பான். நம்ம கொஞ்சம் சிரிச்சா பிடிச்சிடாது, நம்ம கொஞ்சம் சந்தோஷமா பாடிட்டா பிடிச்சிடாது. உடனே பிடி வம்பையிடு, சண்டையிடு, பிரச்சனையாக்கு பஞ்சாயத்துக்குள்ள கூட்டிட்டு போ. இந்த இன்னர் பீஸை கெடுக்கிறதுக்கு சாத்தானுக்கு இடம் கொடுக்கவே இடம் கொடுக்காதீங்க. அதுக்கு காரணம் எப்படின்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். வச்சு விட்டுறணும். ப்ரேயர் பண்ண போயிட்டு ஆண்டர்ட்டையும் சொல்லிட்டு திரும்பியும் அழுதுகிட்டே உட்காந்துருக்க கூடாது. சொல்லிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி அவர் பார்த்துக்கூடாதுன்னு விட்டுட்டு அதை மறந்துட்டு அடுத்தடுத்த நம்ம வேலையை பார்க்க போயிடணும். எப்பவுமே நான் ஒன்று சொல்லுவேன், அதாவது வாயை திறந்து சுவாசிக்கிறது, ஆழமா உள்ள சுவாசத்தை எடுத்து அப்படி கொஞ்சம் நிறுத்தி வெளியே விடுறது உடம்புக்கு எவ்வளவு நல்லதோ, அதே போல பாடிக்கொண்டே இருப்பது ஆவியாத்மா சரீரத்துக்கு நல்லது. வேலைகளை செய்யும் போது மௌனமா அடங்கியே இருந்துட்டு இருந்தா நிறைய டிப்ரெஷனுக்கு ஆளாகும். தேவ நாமத்தை நம்ம துதித்து பாட பாட தேவனுடைய பிரசன்னம், அவருடைய பலம் நம்ம அதிகமா நிறைக்கும். நம்முடைய இன்னர் பீஸ், நம்முடைய சந்தோஷத்தை சாத்தான் எடுத்து போடக்கூடாதபடிக்கு அனுதினமும் தனி ஜபமும் குடும்ப ஜபமும் அவசியம். கர்த்தரை பாடல்கள் பாடி ஸ்தோத்திரிச்சு அன்னன்னைக்குரிய கண்ணீரை தேவனிடத்தை ஒப்படைச்சிட்டு ஃப்ரீ ஆயிடுறது, சந்தோஷமா இருக்க வேண்டியது அவசியம். சமாதானம், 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 சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. சண்டையை போட்டு ஒருத்தர் நொறுங்க அடிச்சு முடிச்சுட்டு அவங்ககிட்ட போய் சமாதானத்தை சமாதானம் பண்ணுங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. பைபிள் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சமாதானம் பண்ணுகிறதுன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? எப்படி பார்த்தாலும் ரெண்டு பார்ட்டிக்கு நடுவில் சண்டைன்னா ஒரு பார்ட்டிகிட்ட கண்டிப்பா தப்பு இருக்கும், இன்னொரு பார்ட்டிகிட்ட கண்டிப்பா தப்பு இருக்காது. தப்பே இல்லாதவங்களை ட்ரிகர் பண்ணி அட்டாக் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் திருப்பி திட்டுவாங்க, நீனு திட்டலாமா அப்படி சொல்லக்கூடாது. எது பாதிக்க பாதித்து கொண்டு இருக்கிறதோ அந்த பாதித்து கொண்டு இருக்கிறவங்க கிட்ட போய் அந்த இருதயத்தை நல்வழிப்படுத்தி பேசுறாங்கல்ல, அதுக்கு பேர் தான் சமாதானம் பண்ணுதல். அடிக்கப்பட்டதை பிடிச்சு கொண்டு அடிக்கிறவங்க கிட்ட இப்படி பிடிச்சு சமாதானம் பண்ணு போ அப்படின்னு சொல்லக்கூடாது. அங்க நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டியது கட்டாயம். சமாதானம் பண்ணுகிறது என்னதுன்னா, நீ பண்றது சரியில்லை, நீ அவனோடதை எடுக்க பார்த்துக்கிட்டே இருக்க, அவனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க, இது சரியில்லை, உன்னை திருத்திக்கன்னு இவனை போய் நல்வழிப்படுத்துறவன் பாக்கியவான். புரியுதா? சமாதானம் பண்ணுகிற பாக்கியவான் யாருன்னா இப்படிப்பட்ட செய்தியை கொண்டு போய் அவங்கள போய் திருத்தி நல்வழிப்படுத்தி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றவன் பாக்கியவான். அதான் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். இங்க இந்த சமாதானம் நமக்கு அவசியம். சமாதானம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்க கூடாது என்கிற நல்ல எண்ணத்துக்கு பேர் தான் சமாதானம். அடுத்தவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்க கூடாது, நம்ம நம்ம வேலையை பார்த்து போகணும்னு நினைக்கிற வாழ்கிற அந்த எண்ணத்துக்கு வாழ்க்கைக்கு பேர் தான் சமாதானம். ஷலோம் அப்படின்னா ஹாய் குட் மார்னிங் ஹலோ அப்படிங்கிற பேர் ஷலோம் இல்லை, நான் உங்கள் மேல எந்த கெட்ட எண்ணமும் இல்லாம வரேன், உங்க மேல எனக்கு எந்த பகையும் கிடையாம உள்ளன்போட வரேன் அப்படின்னு சொல்றதுதான் ஷலோம். அந்த ஷலோம் வந்து அவ்வளவு சீக்கிரத்தை அந்த சமாதான வாழ்த்துதல் யாருக்கும் சொல்லப்படக்கூடாது. நமக்கு ஒரு தடவை எரிச்சல் இருக்குன்னு சொல்லக்கூடாது. உண்மையில அன்பா இருந்தா சொல்லலாம். ஏன்னா யெகூ சொல்றாரு, உன் தாயாகிய யேசபேலின் வேசித்தனங்களும் அவளது பில்லி சூன சூனியங்களும் இத்தனை ஏராளமா இருக்கே, சமாதானம் ஏதுன்ட்டு, நான் சமாதானமா வரலன்ட்டு. அந்த மாதிரி உண்ட உண்மையிலே நம்ம ஒருத்தருக்கு மேல எந்த பிரச்சனை நமக்கு இல்லைன்னா மட்டும்தான் சமாதான வாழ்த்து சொல்லணும். தான் நம்முடைய வாழ்க்கையில சமாதானம்ங்கிறது அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாம, அடுத்தவங்களுடைய இடத்துக்கு ஆசைப்படாம நாம நாமளா வாடுறதுக்கு பேர் தான் சமாதானம். நீடிய பொறுமை கடும் சோதனையா இருக்கும், நம்ம கிட்ட ஒரு தப்புமே இருக்காது, அது அவ்வளோ ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கும். சைலண்டா கர்த்தருக்கு காத்திருந்து இரு இருந்துட்டு இருக்க பேர் தான் நீடிய பொறுமை. தயவு, இந்த தயவுங்கிறது என்னதுன்னா அறிமுகமே இல்லாத ஆளுக்கு செய்கிற நன்மைக்கு பேர் தான் தயவு. அது நமக்கு திருப்பி தரும், இன்னைக்கு இன்னைக்கு மொய் செஞ்சா நாளைக்கு தரும் அப்படி கிடையாது. அறிமுகமே இல்லாத ஒரு ஆளுக்கு தாராளமா அந்த இக்கட்டை பார்த்து அந்த சூழ்நிலையை பார்த்து நம்ம கொடுக்கிற நன்மைக்கு பேர் தான் தயவு. நற்குணம், என்னைக்குமே கெட்ட குணமே இருக்கவே கூடாது. நற்குணம்னா யார்கிட்ட ஒரு அறிமுகமான ஒரு சிரிப்பு, அழகான ஒரு அன்பு, ஃபார்மலா எல்லார் மேலேயும் காட்டுற அன்பு தான் நற்குணம். விசுவாசம், பரீட்சிக்கப்படுறதுக்கு எதுவான பயங்கரமான கர்த்தர் நம்மளை அவர் மேல நம்ம எவ்வளவு விசுவாசம் வச்சிருக்கிறோம். ஆண்டவர் உம்மை விசுவாசிக்கிறேன் சொல்றது லேசு, ஆனா கடும் போராட்டத்தில இருந்து ஆண்டவர் செய்வாரு. சொன்னவர் கைவிடாத கைவிடுவாரோ, சொன்னவர் செய்யாது இருப்பாரோன்னு அவருக்கு காத்திருக்கிறதுக்கு பேர் தான் விசுவாசம். சாந்தம், இந்த சாந்த குணம்னு இயேசு சொல்லியிருக்காருல்ல, இது எங்க ரொம்ப அந்த சாந்தம் தேவைப்படும் தெரியுமா? நீ ரொம்ப நல்ல குணமா, நீ ஆண்டவர்லயே உனக்கு சோதிக்கேன்னு ஒண்ணு வந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அங்க நம்மளால கோபம் கூட பட முடியாது. அந்த நேரத்துல அடக்கிட்டு மனசுக்குள்ள கர்த்தரை நோக்கி கூப்பிட்டுட்டு வெளியே அமைதியா இருக்க பேர் தான் சாந்தம். இச்சையடக்கம், இச்சையடக்கம்னு சொன்னோன்னே நீங்க காதலுக்கு போய் இச்சையடக்கங்காதீங்க. காதல் காமம்லாம் ஆண்டவர் உலகத்துல மனுஷனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. அதை நெறிமுறைப்படுத்தி எப்படி கையாள்வதுங்கிறது தான் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை. இது இச்சை அடக்கம் அப்படின்னாலே நான் உறுதியா ஒண்ணு சொல்வேன், பிறனுடைய மனைவியையும் பின்னும் பிறனுக்குரிய யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. பிரத்தியாருடைய புருஷனாக பிறனுடைய மனைவி. ஆண்டவர் என்ன சொல்லிருக்காரு, உனக்கு என்ன கல்யாணம் பண்ணதா இருந்தா உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண இருந்தா ஒரு வாலிப பொண்ணை கல்யாணம் பண்ணு.
நான் என்ன
ம் ஆனா இன்னொருத்த மனைவிட்ட போய் காலதிக்கு போடாதங்கிறாரு. ஆஹ் போய் போய் அனுப்பிட்டு வா, போய் அனுப்பி போய் அனுப்பி போ போ. ஆஹ் இன்னொருத்தன் இன்னொருத்தனுடைய மனைவிய போய் மனையறாத, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க.
சொல்லாதீங்க.
உனக்கு அதுக்கு ஃபைனான்சியல் கண்டிஷன் கிடையாது அப்படின்னா குவாய்ட்டா ஒரு மனைவியோட இருக்கிறது நல்லது. அதுக்குமே ஆண்டவர் சொல்லிருக்காரு, தள்ளி தள்ளி விட்டக்கு அப்புறம் தான் என்னோட கிட்ட சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அடுத்தவன் மனைவி மேல காலதிக்கு போடாதங்கிறாரு. நீ என்ன பண்ற, தேசிய நீரோட்டம் யார் வேணா போய்க்கிடலாம், அடுத்த மனைவினா தான் போறது வெளியே தெரியாது, அது தப்பா அறியப்படாது, அவ பிரெக்னென்ட் ஆனா கூட எவன் கூடானான்னு தெரியாதுன்னு டிமிக்கி கொடுத்துறானே, பிறனுடைய மனைவி கிட்ட போய் நின்றுட்டு கூடாது. அதை தாண்ட சொல்றாரு. இச்சை அடக்கம்ங்கிறது அதான். அடுத்த மாதிரி அந்த வார இச்சையும் அடக்கிட்டு சரி நமக்கு சரிப்படாது போறதுக்கு தான் இச்சை அடக்கம். உம் அப்புறம் இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. பத்து கட்டளை சொல்லியிருக்காரு, ஒன்பதுல முடிச்சிருக்கிறாரு. இத்தனை குணாதிசயத்தோட நாம நடக்கும்போது நம்மளை இத்தனை ஸ்கேலிங்ல சோதிக்க வர எதுவுமே செல்லாது. யார் எவ்வளவு மந்திரவாதம் வச்சாலும் அதை அறவே செல்லாதுன்னு சொல்ல மாட்டேன். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன், மட்டாய் கடந்து போகும். அதுவும் நம்மளை தேவன் சிக்ஷித்து பரிஷார்த்த விதமாய் சிக்ஷித்து அதனுடைய முடிவு சுபமாய் மங்களமாய் ஜெயமாய் அமையும். அதெல்லாம் ஜீவாதிபதி கர்த்தர். ஒருத்தருடைய ஜீவனை வைக்கிறதற்கும் எடுக்கிறதற்கும் அவருக்கு மட்டுமே அதிகாரம் உண்டுங்கிறதுனால நம்ம மாம்சத்தை சோதிக்கிறதையோ நம்ம ஃபைனான்சியலா சோதிக்கிறதையோ அதெல்லாம் கர்த்தருடைய கரத்துல ஒப்படைச்சிட்டோம்னா நாம் எதை இழப்போமாகில் அதை ஏழத்தனையாய் திரும்ப பெற்றுக்கொண்டே தீருவோம். இந்த உலகத்துல வாழ்ந்து முடிச்சு ஜெயமாதான் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு போய் சேர்வோம். அப்படி சீக்கிரத்தை முடிஞ்சு போக மாட்டோம். இப்படி நாம் கர்த்தருக்குள்ள உண்மையும் உத்தமமாய் நடக்கும்போது கர்த்தருக்கு முன்பாக மனுஷர்கள் இடத்துல ஆண்டவர் எப்படிலாம் நடக்கணும்னு சொல்லியிருக்கிறார், அந்தப்படி நம்ம நடக்கும்போது கண்டிப்பாய் கர்த்தர் நம்மை கைவிடுவதே இல்லை. இதைத்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். சிலுவையில் அறையப்பட்டால் கண்டிப்பா உயிர் தெழுதலும் உண்டு. எல்லாத்தையும் அடக்கி கர்த்தர் காத்திருக்கும் போது இதே காரியங்களை வாழ்ந்திருக்க வைக்கவும் தேவன் வல்லவர். உயிர் தெழுவோம், இதே காரியங்களை ஜெயம் கொண்டு வாழத்தான் செய்வோம். அப்புறம் எபேசியர் ஐந்து ஒன்பதுல ஆண்டவர் சொல்றார், ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். எபேசியர் ஐந்து ஒன்பது. இவ்வளத்திலே விளங்கும். இவ்வளத்தை நம்ம பிராக்டிக்கல் லைஃப்ல செயல்படுத்தும் போது ஆவியின் கனி விளங்கும். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான எதுவுமே கிடையாது. இப்படி நம்ம இருக்கும்போது நமக்கு விரோதமா ஒன்றுமே கிடையாது. இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். இந்த நாளிலும் கூட உங்களோட தேவ வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டோம்.
நான் ஒன்று திரும்ப திரும்ப நான் சொல்றது ஒண்ணுதான். நீங்கள் எங்களை நேசிப்பீர்களானால் கர்த்தர் உங்களை நேசிப்பார். நீங்கள் எங்களை பகைத்தீர்களானால் கர்த்தர் உங்களை பகைப்பார். கர்த்தர் பகைத்தாரானால், பகை அப்படிங்கிறதுக்கு சர்ப்பத்துக்கு ஏதேன்ல என்ன சொன்னாரோ அதுதான் பகைக்கப்படக்கூடிய சர்ப்பத்தின் வித்து. அதுக்கு ஆண்டவர் என்ன முடிவை சொல்லியிருக்கிறாரோ அதுவே உங்களுக்கு. Take your choice. எப்படி வாழணுமோ, எப்படி இருக்க ஆசைப்படுகிறீர்களோ அது உங்கள் சாய்ஸ். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தினாலே கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவு பெறுகிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் எங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் உங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. ஆமென். ஓகே, கத்தி வைக்கல.
இல்லை, இருந்துச்சே.
இருந்திருக்கு, நம்ம கவனிக்கல. கேண்டில் வச்சிருக்கோம்.